தென் சென்னை மாவட்டம் மந்தைவெளி பகுதியில் செயின்ட் மேரிஸ் பாலம் அருகில் தென் சென்னை மாவட்ட திராவிடர் கழகம் சார்பில் 02.05.2024 மாலை 7.30 மணி அளவில் தென் சென்னை மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர் இரா மாரிமுத்து தலைமையிலும் தென் சென்னை மாவட்ட துணைத் தலைவர் TR Sethuraman மற்றும் மாவட்ட துணை செயலாளர் ச. தாமோதரன் ஆகியோர் முன்னிலையிலும் சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு சிறப்பு கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் சேரா பார்த்தசாரதி வரவேற்புரையாற்றினார். தென் சென்னை மாவட்ட தலைவர் இரா வில்வநாதன் தொடக்க உரையாற்றினார். முன்னதாக நான் நாத்திகன் மந்திரமா தந்திரமா நிகழ்ச்சி நடத்தினார். மாநில இளைஞரணி துணை செயலாளர் மு. சண்முகப்பிரியன், மார்க்சிய கட்சியின் மாவட்ட செயலாளர் SK Siva ஆகியோர் விளக்க உரை ஆற்றினர். கழக பரப்புரை செயலாளர் வழக்குரைஞர் ஆ. அருள்மொழி அவர்கள் சிறப்புரையாற்றினார்கள். இறுதியாக மந்தைவெளி பன்னீர் நன்றி உரை ஆற்றினார். இரண்டாவது கூட்டம் தென் சென்னை மாவட்ட திராவிடர் கழகம் சார்பில் 04.05.2024 மாலை 6.30 மணி அளவில் சூளைமேடு சௌராஷ்டிரா நகர் முதல் தெருவில் சூளைமேடு பகுதி தலைவர் நல் ராமச்சந்திரன் தலைமையில் மாவட்ட தலைவர் இரா வில்வநாதன், மாவட்ட துணை செயலாளர் ச. தாமோதரன் மற்றும் தென் சென்னை மாவட்ட பகுத்தறிவாளர் கழக தலைவர் மு. இரா மாணிக்கம் ஆகியோர் முன்னிலையில் சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு தொடக்க விழா விளக்க பரப்புரை கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட துணை செயலாளர் கோவி ராகவன் வரவேற்புரை ஆற்றினார். மாவட்ட செயலாளர் சேரா பார்த்தசாரதி தொடக்க உரை ஆற்றினார். மாநில இளைஞரணி துணை செயலாளர் மு. சண்முகப்பிரியன் மற்றும் மாநில பகுத்தறிவாளர் கழக தலைவர் இரா தமிழ்ச்செல்வன் ஆகியோர் விளக்க உரை ஆற்றினர். மாநில கிராமப்புற பரப்புரை குழு அமைப்பாளர் முனைவர் அதிரடி க. அன்பழகன் அவர்கள் சிறப்புரை ஆற்றினார்கள். MTC Rajendran நன்றி கூறினார்.
என்கிற காரணத்துக்காக தான் சுயமரியாதை இயக்கத்தின் நூற்றாண்டு விழாவை நாம நடத்துறோம். இது தொடக்கம்தான். இந்த தொடக்கமாக தெருமுனை பிரச்சார கூட்டங்களாக நடத்துகிறோம். இந்த நூற்றாண்டு நிறைவுக்குள் ஏராளமான மிகப்பெரிய விழாக்கள் நடத்தப்படும். அந்த விழாக்கள் தான் தமிழ்நாட்டை வீழாமல் காக்கும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சுரண்டுகிறான், சுரண்டு வருதான். ஆனா இங்க மட்டும்தான் செத்தத்துக்கு பிறகு சொல்றாங்க. ஒருத்தர் செத்து போயிட்டான், அவன் கணக்கு முடிஞ்சு போச்சு. இல்லை கவர்மெண்ட்ல கேட்டா கூட என்ன பண்றாங்க? கோர்ட்லேயே ஒருத்தருக்கு வந்து தண்டனை கொடுத்துட்டான், தூக்கு தண்டனை. அவன் செத்து போயிட்டான், என்ன பண்றது? சரி விட்டு போய் சம்பந்தப்பட்ட குற்றவாளி செத்து போயிட்டாங்க, அவ்வளவுதான். ஏய், சட்டமே விட்டுருது, கோர்ட்டே விட்டுருது, நீதிபதி தீர்ப்பே முடிஞ்சு போச்சு. ஆனா நம்ம ஊர்ல செத்ததுக்கு பிறகு விடுறாங்களா?
திதி, திவசம், குரு பூஜை, 16, 30, செத்தன்னைக்கு சாவு, அங்கே சுத்திட்டு இருக்காருங்கிறான். இவ்வளவு பேரும் சொர்க்கத்தை சுத்துறான். இங்க இருக்கிறப்போ ஒரு வீட்டு மனைக்கு வழி இல்லாம சுத்தினவன் கவர்மெண்ட்டுக்கு மனு போட்டுட்டு இருப்பான், எனக்கு ஒரு வீட்டு மனை வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்னு. இவன் இப்ப எங்க இருக்காங்களா? சொர்க்கத்துல இருக்கான். சொர்க்கத்துல யாரெல்லாம் இருக்கிறான்? ரொம்ப துர்வசி, திலோத்தமை, மேனகை, என்ன இவங்கெல்லாம் யாரு? டோட்டல் அத்தாரிட்டி அவங்க தான். எல்லாம் இப்படி போகிறது. லாட்ஜ் பெரிய ஸ்டார் ஹோட்டல் போகிறோம், ரூம் புக் பண்ணிக்கிறோம், தங்கிறதுக்கு போகிறோம். போன ரிசப்ஷனிஸ்ட் அப்படியே வரவேற்கிறாங்க, அப்படியே கொண்டு போகிறாங்க. அது ரொம்ப அப்படியே அந்த ரூமை பார்த்தா அனைத்து வசதியோட இருக்கு. சொர்க்கத்துக்கு போறவங்க இது இங்கே உள்ள லாட்ஜெல்லாம் அதோட முடிஞ்சுக்கலாம், மீதி எல்லாம் லாட்ஜுக்காரன் பண்ண மாட்டான், அதோட அவன் வேலை முடிஞ்சுது. அங்க அப்படி கிடையாது. சொர்க்கத்துக்கு போகும்போதே கட்டி பிடிச்சி அழைச்சிட்டு போய் முதல்ல வந்தவருக்கு பால் கொடுத்து, இந்த 4 பேர் தான் இந்த ஒர்க்கை வந்து முக்கியமாக எடுத்துக்கிறது. எல்லாரும் அழைச்சிட்டு போய் காமதேனு கற்பகத்தரு ரெண்டு இருக்கு, எதை கேட்டாலும் கொடுக்கும், எல்லாம் கிடைக்கும், பிறவியே கிடையாது, நிம்மதியான வாழ்க்கை. அங்க இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி இங்க நம்ம கிட்ட சொல்றாங்க. அவர் தான் அங்கதான் எல்லாம் கிடைக்குது இல்லை, அப்புறம் எதுக்கு தீதி கொடுக்குறேன், தவசம் கொடுக்குறேன், அவர் தான் அங்க சாப்பிட்டுட்டு இருப்பாரு. பத்திரிகை என்ன அடிக்கிறேன், சிவலோக பதவி அடைந்ததை முன்னிட்டு சொற்கலோக பதவி அடைந்ததை முன்னிட்டு அப்படின்னா பத்திரிகை அடிக்கிறேன். அப்ப சொர்க்கத்துக்கு போனவனுக்கு காமதேனு கற்பகத்தரு ரொம்ப திலோத்தமா ஊர்வசி மேனக எல்லாரும் கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க. அப்புறம் அவனுக்கு எதுக்கு அங்கே இருந்து கர்மாதி பண்ணி கொடுக்கணும், திதி கொடுக்கணும்? திதி என்ன கொடுக்குறான் பாருங்க, பச்சரிசி, அவரைக்காய், புடலங்காய், இருக்கிற காய்கறி, நெய், பருப்பு, பால், பணம். இதோட குடும்பங்க மூக்கலை வாழலை மூக்கலை. ஏன் அதை கூட அவன் செலவு பண்ணி சாப்பிட மாட்டானா? அதையும் கொடுத்து வர்றாரு, புரோகிதர் வர்றாரு, குருக்கள் வர்றாரு, ஐயர் வர்றாரு, வேத மந்திரமெல்லாம் சொல்லிட்டு வாங்கிட்டு போறாரு. இதை விட பகல்குள்ள எங்கேயாவது உண்டாங்க? நம்ம படிக்கக்கூடாது, நம்ம ஒரு ரோடு நடக்கக்கூடாது, தொடக்கூடாது, இதெல்லாம் நம்ம செய்யக்கூடாது. ஆனால் நம்ம செத்து போனோடனே நம்ம உயிரோடு இருக்கும்போது நமக்கு எதுவும் பண்ண மாட்டானா? செத்து போன பிறகு நமக்கு வந்து தேவையான செய்வாராம். இவர்கிட்ட கொடுத்தாங்க, இவர் அனுப்புவாராம். இங்க மேலூரத்தில் இருக்கிற நம்ம தாத்தாவுக்கு பாட்டிக்கு இந்த கர்மாதி கொடுக்குற பொருளெல்லாம் அனுப்புவாராம். சரி, அப்போ நம்ம பாட்டன் பாட்டிக்கு நம்ம என்ன அனுப்பணும்? அவங்க சாப்பிட்றதானே அனுப்பணும். இப்போ நீங்கள் இங்கே இருக்கீங்க, வீட்டில் ஃபோன் பண்ணி வரும்போது பையனுக்கு டிஃபன் வாங்கிட்டு வாங்க, அவங்களும் சேர்த்து டிஃபன் சொல்றாங்க. என்ன வாங்கிட்டு போவோம், என்ன வேணும்னு கேட்போம். அவங்க என்ன கேட்குறாங்களோ வாங்கிட்டு போவோம் தானே. அதே மாதிரி நம்ம தாத்தா என்ன சாப்பிடுவாரோ அதானே அனுப்பணும். பச்சரிசி நம்ம தாத்தாவுக்கு பச்சரிசிக்கு ஒர்க் அவுட் ஆகுமா? இந்த கதையே நடக்காது. இந்த பச்சை சங்கதியே நம்மகிட்ட ஒத்து வராது. அப்புறம் பருப்பு, நெய், அவரைக்காய், புடலங்காய், வெண்டைக்காய், சுண்டைக்காய், இதெல்லாம் கொண்ட குப்பையில போடுதாமா. கரப்பாம்பூச்சியா இருந்தாலும் 10 கரப்பாம்பூச்சி வருது வைங்க. இது என்ன இது சாப்பாடு? அது ஏதோ கருவாடாக சுட்டு வைங்க. வெறும் சாப்பாடு சாப்பிடுவானா சாராயம். இப்போ கொஞ்சம் பேர் மாறலாம் முடிஞ்சு சாப்பிடலாம் பண்ணணும். அப்போ என்ன பண்ணலாம்? எங்கள் தாத்தா பாட்டெல்லாம் யாரும் செத்து போயிட்டான், இந்தாப்பா மீன், கருவாடு, நண்டு, குவாட்டர் 2 பாட்டில், ஆப்பிள் 2, புல்லுல 1, மட்டன் சிக்கன் எல்லாம் கொடுத்து கொண்டு கொடு குடிய அனுப்பியாத. எங்க தாத்தா தான் ஏன் சாப்பிடுவாருன்னு சொன்னா ஏற்கனவே உள்ளவன் தான் மறுத்திருப்பான். இப்போ உள்ள பாப்பாட்ட சொல்லி வைங்க குடும்பம் யார்கிட்டையும் சொல்லாம குடும்பம், அடுத்த வீட்டுல சொல்லிடாங்க, இதை நான் ரகசியமா வாங்கிட்டு போறேன். என்னங்க கூத்து, செத்து போய் கொண்ட வச்சு எரிச்சாச்சுங்க, சாம்பலா போயிட்டாங்க, புதைச்சாச்சுங்க. அதுக்கு பிறகு அவன் உயிரோட இருக்கிறான், அவன் அங்க இருக்கிறான், இங்க இருக்கிறான், அவனுக்கு பால் கொடு, தயிர் கொடு, நெய் கொடு, மோர் கொடு. ஐயா உயிரோட இருக்கிற நேரத்தில் அவனை நடக்காத, பார்க்காத, உட்காராத, படிக்காத, ஒண்ணு இல்லாம ஆடு மாடு மாதிரி அடிமாடு மாதிரி ஆக்கி வச்சுட்டு செத்தத்துக்கு பிறகு ஏமாற்றுகிறார்களே. பெரியார் சொன்னார், இதை விட ஒரு மிகப்பெரிய மூலத்தனம் உண்டா? இப்படி ஏமாற்றலாமா? மனித நேயத்திற்கு எதிரானவர்கள், மனித உரிமைக்கு எதிரானவர்கள், மனிதத்துக்கு எதிரானவர்கள். அதை எதிர்த்து பெரியார் போராடுகின்ற உலகத்தில் எந்த புரட்சியாளருக்கும் நேராத ஒரு நிலை பெரியாருக்கு ஏற்பட்டது. என்ன தெரியுமா? பெரியாரே சொன்னார், எல்லா நாட்டிலையும் அந்த மக்களுக்காக போராடக்கூடியவர்களுக்கு, அந்த போராளிக்கு, அந்த போராட்டக்குழு தலைவருக்கு ஒரு மரியாதை இருக்கு. என்ன தெரியுமா? நமக்காக இவர் போராடுறாரு. ஆனா பெரியார் சொன்ன, இந்த நாட்டுல நான் யாருக்காக போராடுறேனோ அவனே என்னை பார்த்து சாமி இல்லைங்கிறார், கடவுள் இல்லைங்கிறார், மதம் இல்லைங்கிறார், பேய் இல்லைங்கிறார், பிசாசு இல்லைங்கிறார், ஜாதி இல்லைங்கிறார், பாப்பா ஒழிங்கிறார். யாரு எந்த மக்களுடைய உரிமைக்கு போராடுறாரோ அந்த மக்களே பெரியாரை இருக்கிறாங்க. கல்லா அடிச்சான்.
பெரிய அளவுக்கு எதிர்ப்பு கொடுத்தார். அப்பதான் பெரியார் சொன்னார், உலக நாட்டுல தனக்காக ஒருத்தன் பாடுபட்டான்னா அவனை எல்லாம் பாராட்டுவான், தூக்கி வச்சு கொண்டாடுவான். ஆனா இந்த நாட்டுல யாருக்காக பாடுபடணும், அவனே என்னை எதுக்குறான், என்னை அடிக்கிறான், என்னை உயிருக்கு உழ வைக்கிறான்னு சொன்னாக்க, இதை விட ஒரு அப்பாவி கொடுமையான மக்கள் உலகத்தில் உண்டா? அந்த மக்களுக்காக நான் பாடுபடுகிறேன். அவர்கள் மீது எனக்கு கோபம் இல்லை. அவர்களுடைய முட்டாள்தனம் எவ்வளவு உயர்ந்த நிலையில் இருக்கிறது என்பதை பார்த்து நான் அனுதாபப்படுகிறேன். உயிருள்ளவரை உழைப்பேன் என சொல்லி உழைத்தார். அன்றைக்கு கல்லால் அடித்தவன், அன்றைக்கு மிகப்பெரிய எதிர்ப்பை தந்தவன், முட்டையை வீசியவன் எல்லாம் இன்றைக்கு பெரியார் என்கின்ற அந்த தத்துவத்தினுடைய வெற்றி என்ன செய்திருக்கிறது தெரியுமா? ஓமாந்தூர் ராமசாமி ரெட்டியாரை, பெருந்தலைவர் காமராஜரை, பேரறிஞர் அண்ணாவை, முத்தமிழறிஞர் கலைஞரை, பொன்மன செம்மல் டாக்டர் எம்ஜிஆரை, அதனைத் தொடர்ந்து அம்மையார் ஜெயலலிதாவை, அதற்கு பிறகு இன்றைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்களை, திராவிட இயக்க அரசியல் கட்சியை சேர்ந்தவர்களை முதலமைச்சராக உட்கார செய்து நாட்டை பரிபாலனம் செய்ய வைத்திருக்கிறார் பெரியார்.